Hello sir.
ஆ வணக்கம் சார், சொல்லுங்க, எங்க இருந்து கால் பண்றீங்க?
ஆ சார், அந்த நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன்.
பெங்களூர்ல இருந்தா. ரொம்ப நன்றி நன்றி.
ஆ ஆ
ஒரு ஒரே நிமிஷம், லைவ்ல பார்க்கக்கூடிய நண்பர்கள் கீழே இருக்க நம்பர் தான் கால் பண்ணணும். ஃபோன் பேல இருக்க நம்பர் கால் பண்ணக்கூடாது. அதுக்கு கால் பண்ணிட்டு நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே சார், பெங்களூர்ல இருந்து கால் பண்ணிக்கிங்க, ரொம்ப நன்றி. உங்களோட டேட்டா பத்தி சொல்லுங்க சார்.
சார், இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
இருபத்தி எட்டு இருபத்தெட்டு ஐந்து
அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகே,
மதுரை, மதுரை.
டைம் சொல்லுங்க சார்.
நாலு நாற்பத்தஞ்சு பிஎம்.
நாலு நாற்பத்தி ஐந்து பிஎம். நாலு நாற்பத்தைந்து பிஎம். ஓகே, ஆ சொல்லுங்க சார், உங்களுக்கான கேள்விகள் என்ன சார்?
சார், எனக்கு அந்த மேரேஜ் டைம் எப்படின்னு சொல்ல முடியுமா? எனக்கு கெரியர் ஃபினான்ஷியல் எப்போ நடக்கணும்னு சொல்ல முடியுமா?
Okay sir, okay sir. ராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா தனுசு ராசியா இருக்குங்க. ஏழாம் இடத்துலேயே செவ்வாய், சுக்கிரன், குரு. சுக்கிரன் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்குது.
ஆ
குருவோட அமைப்புகள் இருக்கிறதுனால எப்பயுமே அந்த தனுசு ராசிக்கு ஏழுல சுக்கிரன் குரு அமைப்புகள் வரக்கூடாது. நல்ல வேளை செவ்வாய் அங்கே வந்ததுனால ஓரளவுக்கு மேரேஜ் அமைப்புகள் பாதிக்கப்பட்டாலும் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
இவர லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சூரியன் ராகு அப்படின்றது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு, கொஞ்சம் போராட்டம், மனநிலை கொஞ்சம் ரொம்ப அடிபட்டு கஷ்டப்பட்டுருப்பீங்க அப்படின்ற மாதிரி அமைப்பு காட்டுது. நல்லா தான் இருக்கு லைஃப். இருந்தாலும் அந்த அவமானம், கஷ்டங்கள், பிரச்சனைகள் நிறைய சந்திச்சு தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி காட்டுதுங்க.
ஆ
அந்த மாதிரி அமைப்பு தான் இருக்குங்க.
ஆ
இது போகக்கூடியது மேரேஜுக்கான யோகா அமைப்பு அப்படின்றது உங்களுக்கு போகக்கூடியது செவ்வாயோட இது போகுதுங்க. ஏழாம் இடத்துல இருக்கு ராகு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் ஆறாம் மாசத்துல இருந்து வரன்கள் வர ஆரம்பிக்கும். அடுத்த வருஷம் கொஞ்சம் மேரேஜ் பண்ற சரியில்லை சார். இருபத்தி ஏழு ஜனவரில இருந்து நீங்க பண்ணிக்கலாம், நல்லா இருக்கு. இருபத்தி ஏழு மட்டும் தான் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்து இருபத்தெட்டு இருபத்தெட்டு சுமார் தாங்க.
ரெண்டாயிரத்தி
இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு பெரிய பாதிப்பு இல்லைங்க. அப்படின்றப்ப சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே. லவ் மேரேஜ் இருக்குமா, அரேஞ்ச் மேரேஜ் இருக்குமா சார்?
இது போகக்கூடிய டைம்ல உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரைக்கும் புதன் ராகு இருக்கு, லக்னத்துக்கு எட்டுல இருக்கு. இது சுக்கிரனோட அமைப்புகள் இருக்கிறது. லவ் அமைப்புகள் வந்தாலும் இது வந்து பிரச்சனை ஆகக்கூடியதுங்க. என்ன ஒண்ணுன்னா மே மேரேஜுக்கு அரேஞ்ச் பண்ணாலும் நெருக்கடி பிரச்சனையில போய் அந்த அவங்களுக்கெல்லாம் போய் பிரிச்சு பிரிஞ்சிடறாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா ஏழு அங்க சுக்கிரனோட செவ்வாய் இருக்கு சரியில்லைங்க. இப்போ மேரேஜுக்கு லவ் எல்லாம் வருங்க.
ஆமாம், எனக்கு ஏற்கனவே இந்த மாதிரி ஒன்று ஆச்சு, அதான் கேட்டேன்.
ஆ ஆமாங்க, அந்த தான் சொல்றேன். இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் அப்போ தோசை நிவர்த்தி ஆயிடுச்சுங்க. இனிமேல் அரேஞ்ச் மேரேஜ் பண்றதா சிறப்புங்க. அரேஞ்ச் மேரேஜ் தான் நீங்க பண்ணணும்.
ஓகே
ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு அது மேரேஜ் ஆகும். அப்படியான அமைப்பு தான் ஜாதகம் தான். நீங்களே அப்படியே ஓகேன்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப நல்லா விஷயங்க.
ஓகே
இது வந்து நீங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுங்க. இருபத்தி ஏழுல உங்களுக்கு மேரேஜ்க்கான யோகம் இருக்கு, நல்லா இருக்கு. இன்னொரு வருஷம் மட்டும் வெயிட் பண்ணணும்.
ஓகே ஓகே.
நன்றிங்க, நன்றி. லைவ்ல பார்க்கக்கூடிய நண்பர்கள்.